யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் 121வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலிருந்து, குறிப்பாக செய்தி அறிக்கையிலிருந்து பெரும்பாலான கேள்விகள் எடுக்கப்படுகின்றது. எனவே இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை எழுதி அனுப்ப முடியும். முதலில் கடந்த வினாவிடை 119ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ரோமை தலைமை பீடத்தின் மதங்களுக்கிடையிலான உரையாடலுக்கான பேராய அங்கத்தவராக திருத்தந்தையால் நியமிக்கப்பட்ட இலங்கை ஆயர் யார்? இதற்குரிய சரியான விடை பதுளை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை யூட் நிசாந்த சில்வா. இரண்டாவது கேள்வி, போர்டோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை நிறுவனர் யார்? இதற்குரிய சரியான விடை பியர் பியன்வெனு நோ ஆய். மூன்றாவது கேள்வி, செம்மணி மனித புதைகுழி அகழ்வு யாருடைய மேற்பார்வையில் நடைபெறுகின்றது? இதற்குரிய சரியான விடை யாழ் நீதிமன்ற நீதிபதி கௌரவ ஆனந்தராஜா. நான்காவது கேள்வி, அண்மையில் யாழாயரை சந்தித்த யாழ் மாநகர சபை புதிய துணை மேயர் யார்? இதற்குரிய சரியான விடை திரு இம்மானுவேல் தயாளன். ஐந்தாவது கேள்வி, தேசிய மத அலுவல்கள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்ட தேசிய மட்ட திருவிவிலிய அறிவு தேர்வு யாழ் மறைமாவட்டத்தில் எத்தனை நிலையங்களில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை 5 நிலையங்கள். ஆறாவது கேள்வி, மெலிஞ்சிமுனை பங்கில் வல்லமை மற்றும் தோழமை அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட வீதி நாடகத்தின் கருப்பொருள் என்ன? இதற்குரிய சரியான விடை பெண்கள் அடக்குமுறை. ஏழாவது கேள்வி, சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் நடைபெற்ற கலைமாலை நிகழ்வில் வெளியிடப்பட்ட சஞ்சிகையின் பெயர் என்ன? வழி. எட்டாவது கேள்வி, பியர் பியன்வெனு நோயாய் அவர்களின் திருநாளில் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன? இதற்குரிய சரியான விடை செட்டிங் ஆஃப் பியாண்ட் ட்ரீம்ஸ்.
ஒன்பதாவது கேள்வி, செபமாலை தாசர் சபை அருட்தந்தை அந்தோணி பிள்ளை மரியதாஸ் ஸ்டீவன் அவர்களின் குருத்துவ 50வது ஆண்டு ஜூபிலி எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை நாவாந்துறை புனித பரலோக அன்னை ஆலயம். 10வது கேள்வி, அண்மையில் யாத்திரை தலமாக அறிவிக்கப்பட்ட தாளையடி பங்கு ஆலயம் எது? இதற்குரிய சரியான விடை தனிப்பனை மடுமாதா ஆலயம். 11வது கேள்வி, கத்தோலிக்கர்கள் ஏன் புனிதர்களுக்கு வணக்கம் செலுத்துகின்றார்கள்? இதற்குரிய சரியான விடை புனிதர்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் நம்மைப் போலவே கடவுளிடம் மன்றாட முடியும் என்பதால். 12வது கேள்வி, மாணவர்கள் கத்தோலிக்க இளைஞர்களின் பாதுகாவலராக போற்றப்படும் இயேசு சபை குரு யார்? இதற்குரிய சரியான விடை புனித அலோசியஸ் கொன்சாகா. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகளை அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பாவன்னா சாமினி, புனித யுவானியார் ஆலயம், சுண்டுக்குழி. ஆனா ஜனனி, யாழ் மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 121ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, முதியோர்கள் எதன் அடையாளமாக வாழ அழைக்கப்பட்டுள்ளார்கள் என்று திருத்தந்தை 14ஆம் லியோ தெரிவித்தார்? இரண்டாவது கேள்வி, இலங்கையில் நல்லிணக்கம் ஏற்பட சர்வதேச தலையீடு அவசியம் என்று வலியுறுத்திய யாழ் மறைமாவட்ட ஆணைக்குழு எது? மூன்றாவது கேள்வி, இலங்கை நாட்டிற்கான மேய்ப்புப்பணி விஜயம் மேற்கொண்ட கூட்டொருங்கியக்க உலக ஆயர்கள் பேரவையின் பொதுச் செயலர் யார்? நான்காவது கேள்வி, புனித ஹென்றியரசர் கல்லூரிக்கு வருகை தந்த இலங்கை மற்றும் மாலைத்தீவிற்கான கனடா நாட்டு உயர் ஸ்தானிகர் யார்? ஐந்தாவது கேள்வி, கிளிநொச்சி கரடிப்போக்கு டொன்பொஸ்கோ பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஆங்கில தின நிகழ்வு என்ன கருப்பொருளில் நடைபெற்றது? ஆறாவது கேள்வி, கிளிநொச்சி பல்லவராயன் கட்டு டொன்பொஸ்கோ நிறுவன இயக்குனர் யார்?
ஏழாவது கேள்வி, யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்களான செல்வன் ஹேமோஸ் அவர்கள் எப்பிரிவில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டார்? எட்டாவது கேள்வி, புனித மரியன்னை பேராலய முதல் நன்மை பெறும் மாணவர்களுக்கான பாசறை நிகழ்வு எங்கே நடைபெற்றது? ஒன்பதாவது கேள்வி, குருநகர் பங்கு முதியோர்களுக்கான மாதாந்த ஒன்றுகூடல் மற்றும் மகிழ்வூட்டல் நிகழ்வில் வளவாளராக கலந்து கொண்டவர் யார்? 10வது கேள்வி, ஹரிதாஸ் வன்னி ஹியூடெக் நிறுவன இயக்குனர் யார்? 11வது கேள்வி, தாத்தா பாட்டிகளின் பாதுகாவலர்கள் யார்? 12வது கேள்வி, இரத்த போக்குடைய பெண் எத்தனை ஆண்டுகள் அந்நோயினால் துன்புற்றாள்? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.